பாரு என்னன்னு.
உன் தங்கச்சிக்கு விளக்குமாறு தெரியுமா? விளக்குமாறு அது சொல்லு.
கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக சேலையை எடுக்கலை. எங்கள் அம்மாவும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஏ எனக்கு ஒரு சேலை எடுத்துக்கிறா, சேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. அது பிரித்து பாரு நல்லா இருக்கானு. நான் பிரித்து பார்க்காம கலரை பார்த்தோன்னே வாங்கிட்டு வந்துட்டேன்.
என் பொண்டாட்டி மேலே
மக்கள் பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல ஏன் எடுத்துகிட்டு வந்தேன், எதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னு காசு இல்லாத நேரத்தில் என்னைய போட்டு திட்ட தான் செய்யுங்கம்மா. ஆக்சுவலி இந்த வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டே எனக்கு கிடையாது. இருந்தாலும் சரி நம்ம பொழப்ப பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வீடியோ வந்து எடுக்கிறேன். மைண்ட் செட்னா எனக்கு ஞாபகம் இல்லை. சரி இதையும் ஒரு வீடியோ எடுத்து போடுவோமே, ஏன்னா நம்ம ஃபேமிலி நம்ம ஃபேமிலியில் உள்ளதை நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட சொல்லுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சுங்க எனக்கு இந்த இந்த ஞாபகமே இல்லை. நான் ஒரு லூஸு அப்படின்னு வச்சுக்கலாம். என் தங்கச்சி ஃபோன் அடித்து சொல்லுச்சு, டேய் அம்மா வந்து ரொம்ப நாளாகவே ஒரே ஒரு சேலையை தான் கட்டிக்கிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு சேலை எடுத்து கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம, இது கூட ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் கவனிக்கவும் இல்லை. பெத்த தாயை கவனிக்காதவன் மனுஷனே இல்லை. அந்த அளவுக்கு கேவலமாக மனசே எனக்கு கேட்கல. அது சொல்ல விட்டுமே எனக்கு அழுக வந்துருச்சு. அதோட என்ன டைம் பேமெண்ட் இல்லை, ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்துச்சு. அதை எடுத்துகிட்டு போய் இப்போ போய் கடையில், எனக்கு தெரிஞ்ச கடையில் போய்ட்டு சேலை எடுத்துகிட்டு வந்தேங்க. ரெண்டு சேலை எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை எங்கள் அம்மாட்ட கொடுக்க போகிறேன் ஃபஸ்ட் டைமாக. எங்கள் அம்மாவும் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஏ எனக்கு ஒரு சேலை எடுத்துக்கிறா, சேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. ஏன்னா என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு அது நினச்சிட்டே இருந்திருக்கு. என் தங்கச்சி சொல்ல தான் எனக்கு நான் வந்து இப்போ எடுத்திருக்கேன். அதை நான் வந்து எங்கள் அம்மாட்ட போய் நான் இப்போ வந்து கொடுக்க போகிறேன். அது என்ன என்ன பண்ணுது அப்படிங்கிறத நான் அதை வீடியோவில் எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபேமிலி மெம்பர்ஸ் அங்கே மீட் பண்ணுவோம் வாங்க. அப்புறம் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லணுங்க. பெத்த அம்மாவோட மைண்ட் செட் என்ன அப்படின்னா, ஏன்டா கையில் காசு இல்லாத நேரத்தில் இதெல்லாம் பண்ணுற அப்படின்னு எப்பயுமே கேட்பாங்க. எங்கள் அம்மாவோட ரியாக்ஷன் என்னன்னு பார்ப்போம். மக்கள்ஸ் வந்தாச்சு. இந்த வாங்கி வச்சுருக்கேன் பாருங்க சேலை. இதை போய் நான் கொடுக்க போகிறேன். என்ன ரியாக்ஷன் பார்ப்போம். பயந்துக்கிட்டு தான் போகிறேன். இது என்ன திட்டும் இப்போ பாருங்கள். ஏம்மா இது என்னம்மா அடைச்சி வச்சுருக்கீங்க? ஏம்மா ஏழை அடைச்சி வச்சுருக்கீங்க, எப்பயுமே அடைக்க மாட்டீங்க. ஆ
இது என்ன பாதி அது வாதம் இல்லையே.
இந்தா இந்த இதை வச்சுக்க பாரு என்னன்னு.
என்ன உன் மகள் உன் உன் தங்கச்சிக்கு விளக்குமாறு தெரியுமா? விளக்குமாறு அது சொல்லு.
ரெண்டு எடுத்துக்கிட்டு வந்தோம்.
காசு
நல்லா இருக்கான் பாரு. ஏன் காசு இல்லை இருந்துச்சேன்ட்ட.
நல்லா இருந்துச்சு.
ம் நான் பிரித்து பாருவா, வெளிச்சத்தில் வச்சு பிரித்து பார்ப்போம் நல்லா இருக்கான்னு.
நான் கல்யாணத்துக்கே போகல. நான் நல்லா இருக்கும்.
சரி கல்யாணத்தில் இருந்தானே இல்லை என்ன இல்லை இருக்கட்டும். எங்கள் பையன் தூங்கிட்டானா?
செருப்பாலே ஒரு தாக்கியிருக்கேன். ம்
அதுக்கு இது சட்டை துணி தான் எடுக்கணும். சட்டை துணி இல்லைன்னு சொன்னேன்.
ரெடிமேட்டில் எடுத்துப்போம்.
ம் நாளை கழித்து போய் எடுப்போம். பத்தாந்தேதிக்கு மேலே காசு போட்டு விடட்டும், எடுப்போம்.
எவ்வளவு நிறைய காசு கொடுத்துட்டு எடுத்துருக்கு.
இல்லை பாரு அது எவ்வளோன்னு திறந்து.
நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு எடுத்தேன்.
இந்தா மாவு டி
தாங்க ரெண்டு
சுட்டு தரவா? ஆ காலை நீட்டிட்டு உட்காந்துக்கிறங்க. அதை பிரித்து பாரு நல்லா இருக்கான்னு. நான் பிரித்து பார்க்காம கலரை பார்த்தோன்னே வாங்கிட்டு வந்துட்டேன்.
இந்த பொண்டாட்டி மாதிரி பொண்டாட்டி மாதிரிகளுக்கு புருஷன் மாதிரி சுட்டு தான் கொடுப்பாங்க. விலையவ வேணும்.
விலை உள்ளே தான் இருக்கும்.
நல்லா தான் இருக்கு.
ஆ நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
இந்த கலர் கட்டுவியா நீ? நான் கட்டி பார்த்ததே இல்லை.
எடுத்தால் தானே கட்டுவேன்.
ம்
விலையவ வேணும்.
கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக சேலையே எடுக்கலை. கூட தானோ? அந்த நாலஞ்சு வருஷமா?
நான் சேலை எடுக்கிறது இல்லையே.
ம்
விலையவ காண பிச்சுட்டு கிடக்கு.
இல்லை இருந்துச்சு, இருக்கட்டும். விலை எவ்வளோவா இருந்தா என்ன? ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாண்ணா இருக்கட்டும். சரி நல்லா இருக்குல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இரநூறுவா. ம்.
மக்கள் பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல ஏன் எடுத்துகிட்டு வந்தேன், எதுக்கு எடுத்துகிட்டு வந்தேன்னு. காசு இல்லாத நேரத்தில் என்னைய போட்டு திட்ட தான் செய்யும் எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவுக்கே தெரியாமல் தான் இந்த வீடியோ எடுத்தேன். தெரிஞ்சுன்னா வீடியோவே எடுக்கக்கூடாது, சும்மாவே கேமரா முன்னாடி வர்றதுக்கே ஆ வேணாம் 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 அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எங்கள் அம்மாவோட ரியாக்ஷனை நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சினாலும் சரி பிடிக்கலைனாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். இத்தனை நாளாக மனக்குழப்பத்துலேயும் இதாக இருந்த எனக்கு எனக்கு இன்றைக்கி வந்து உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பெத்த தாய்க்கு பண்ணியிருக்கேன், நான் பண்ணலேன்னு சொல்லலை, முன்ன பண்ணியிருக்கேன். மற்றபடி கையில் காசு தான் கொடுப்பேனே தவிர சேலை எடுத்து கொடுக்கல. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சேலை எடுத்து கொடுத்துருக்கேன். தீபாவளி இதுகளுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன். ஆனால் இப்போ சேலை இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தது வந்து எனக்கு இப்போ தான் மனசு உண்மையுமே ரொம்ப நிறைவாக இருக்குது. ஸோ மிடில் கிளாஸோட வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். கூடிய விரைவில் மிடில் கிளாஸாகவே இருந்துட மாட்டோம், கூடிய விரைவில் சம்பாதிப்போம், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதுக்கு தான் ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமையில வரும்போது இதே மாதிரி எனக்கு அம்மாவுக்குன்னு இல்லை, அம்மாவுக்கும் பண்ணணும், என் ஃபேமிலிக்கும் பண்ணணும். இருந்தாலும் இதே மாதிரி எத்தனையோ மக்கள் ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தது போக துணிமணி கொடுக்கணும். இதெல்லாம் என்னோடய லட்சியம், ஆசை. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுவீங்க. ஸோ நன்றி. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.